உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் கடந்த பதினைந்து நாட்களாக நாம் தமிழக கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் உங்களுடைய அன்பு மகள் மருத்துவர் அபிநயா அவர்களோடு மக்களின் வழி தாங்கி நிற்கும் ஒளி வாங்கி சின்னத்திற்கு வாக்கினை தாருங்கள் என்று கேட்டு இந்த விக்கிரவாண்டி தொகுதி முழுவதுமாக மக்களை சந்தித்தோம் இலை நுனியின் பசுந்தளிராய் இமைக்கருகில் பலரினுடைய நினைவுகள் விலை கொடுத்து கேட்டாலும் அன்பெங்கும் விற்பதில்லை ஆனால் மலை மலைமுகத்தின் இமயமாய் மனதிற்குள் நிலைத்த காடுகளை விளையாட்டு மைதானமாக்கி மட்டைப்பந்து விளையாடி கொண்டிருந்த என்னுடைய அன்புக்குரிய இளைய பிள்ளைகள் ஆங்காங்கு மாடுகளை காடுகளில் மேய்த்து கொண்டிருந்தவர்கள் கையுயர்த்தி அன்பையும் வாழ்த்தையும் சொன்ன ஏராளமான வாழ்த்துக்கள் இப்படி இதெல்லாம் தாங்கிதான் தான் கடைசி கட்டத்தில் நின்றுட்டு இருக்கோம் உண்மையிலும் மக்களுக்கு நீங்கள் கொடுத்த அன்புக்கு நாங்கள் உறுதியாக இந்த கடமையை செய்வோங்கிற நன்றியை நான் சொல்லிக்கிறேன் அது மட்டுமல்லாமல் நாம் தமிழ கட்சியினுடைய படை தளபதிகளாக இருக்கக்கூடிய அண்ணன் செந்தமலன் சீமானுடைய புலிப்படை வீரர்கள் தொடர்ச்சியாக களத்தில் நின்றாங்க தங்களால் இயன்ற அளவு மிகுந்த அர்ப்பணிப்போடு இன விடுதலைக்கான ஒரு களமாக இந்த களத்திலே நின்று போராடினீர்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிற பல பாசறையை சேர்ந்தவர்கள் அங்கங்கு வேலை செஞ்சீங்க உண்மையில் அதுல பலர் அண்ணன் சீமான் பக்கத்துல கூட நின்றுப்பாங்களான்னு தெரியாது நான் பார்த்தேன் ஓடி ஓடி கொடுத்தாங்க துண்டறிக்கைகள் கொடுத்தாங்க காட்டுக்குள்ள மேட்டுக்களை எங்க இருந்தாலும் ஓடி தங்களுடைய கடமை செய்து விட்டு அவர்கள் பாட்டுக்கு அவங்க பணியை பார்க்க போயிட்டாங்க இதுதான் வந்து நாம் தமிழக கட்சியுடைய வெற்றியா நான் பாக்குறேன் அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருவதையும் சுருக்கெழுத்தில் கணித்து குறித்தவன் தமிழன் குழந்தை இறந்து பிறந்தால் கூட வாழால் கீறி புதக்கும் மரக்குடி மரபிளை பிறந்தவன் நம்முடைய தமிழன் அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு சாராய கடைகளுக்கு அடிமையாக்கி இந்த திராவிடம் வைத்திருக்கிறது என்னுடைய பாசத்துக்குரிய தங்கை உங்களுடைய மண்ணின் மகள் அண்ணன் சீமானுடைய அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் மக்களை சந்திக்கும்போது போது நேத்து கூட சொன்னாங்க அன்னியூர் சிவா அண்ணாட்ட நீங்க மதுக்கடையை மூடிருவீங்களா அது நான் செய்யற வேலையில மூடி அவங்கள கேட்கணும் அப்படின்னு சொன்னதா பதிவு பண்ணாங்க உண்மையில் அதுதான் ஆனால் உங்களுடைய மகள் தைரியசாலி மக்களை நான் சொல்றேன் தைரியமிக்க ஒரு பொண்ணு ஏற்று சொல்றார் நான் உறுதியாக இந்த விக்கிரவாண்டி தொகுதியில ஒரு மதுக்கடை இல்லாமல் மூடி காட்டுவேன்னு உறுதி அளிச்சாங்க எப்படி சொன்னாங்க தெரியுமா மக்கள் உங்களுடைய அந்த ஒத்துழைப்போடு நான் என்னுடைய அதிகாரத்திற்கு உட்பட்ட அந்த வேலையை செய்து முடிப்பேன் சொன்னாங்க இது சத்தியமா நடக்குங்க வெற்றி பெற வையுங்க அன்பு சொந்தங்களே நான் வேண்டிக்கிறேன் நான் உறுதியா வந்து அதிகாரம் இல்லாமலேயே பல இடங்கள் பல பகுதிகள் மதுக்கடை மூடப்பட்டிருக்கு நான் ரெண்டு கடை நான் என்னோட பகுதிக்கு உட்பட்டதுல ரெண்டு கடை மூடப்பட்டிருக்கு அது எப்படின்னு சொல்றேன் அதாவது பவானி தொகுதி ஓடத்துறை ஊராட்சி ஆணைமடைங்கிற இடத்துல மதுக்கடை கொண்டு வராங்க எங்க ஊரை சார்ந்த பகுதி விவசாய நிலங்கள் ஆனா அந்த இடத்துல கொண்டு வந்துட்டாங்களே வருத்தப்பட்டு மக்களை போராட கூப்பிட்டேன் மக்கள் வரல நான் என்ன பண்ண அந்த ஊர் மக்களை இந்த கடையில் யாருமே வாங்காதீங்கன்னு சொன்ன பத்து நாள் யாருமே அந்த கடையில் வாங்கல மக்கள் கட்டுப்பட்டார்கள் அதுக்கு பிறகு அந்த கடை எடுத்துட்டாங்க வருமானம் இல்லை என்றால் சாராய கடைகள் எடுக்கப்படும் அதுக்கு ஒரு வேலையை பண்ணலாம் அடுத்ததா இன்னொன்னு பாத்தீங்கன்னா கோபி தொகுதி அயலூர் ஊராட்சி வெள்ளைப்பாறை அதாவது வெள்ளைப்பாறைங்கிற இடத்துல பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்திலே சாராய கடை மக்கள் தொடர்ச்சியாக போராடினாங்க ஆனா மக்களை முடக்கினார்கள் மக்கள் போராடுகிறார்கள் என்று தெரிந்து நான் மக்களோடு சென்று நாம் தமிழராக அந்த களத்திலே நின்றேன் அப்பொழுது அந்த கோட்டாட்சியர் அவர்கள் நாம் தமிழர் களத்திற்கு வந்துவிட்டது என்று உடனே அதை அப்போ அதிகாரம் இல்லாமலேயே மக்களுடைய ஒத்துழைப்போடு இந்த பணியை செய்ய முடியும் ஆகவே தங்கை அபிநயா அவர்கள் சொன்ன மதுக்கடை முழுமையாக இந்த விக்கிரவாண்டி தொகுதியில நீக்கி காட்டுவேன் அப்படிங்கிறது அடுத்ததாக நீக்கி காட்டுவேன் செயல்படுத்துவா என்பதை அறிவேன் அதனும் உன்னதமானது எமது விடுதலை எமது கௌரவம் எமது உரிமை என்று சொன்ன தலைவன் பிரபாகரன் அவருடைய லட்சிய உறுதியேற்றி நமது நிற்போம் இது நமக்கான களம் ஒரே ஒரு முறை ஒளி வாங்கி மயிற்று சின்னத்திற்கு உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை தந்து நீங்க வெல்ல வைக்கணும் மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் நாம் தமிழர் கட்சி வாக்களிப்போம் நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு வாழ்வளிப்போம் இங்க இருக்கக்கூடியவங்க ஒரு சிலரை தவிர மற்றவர்கள் அன்பு கொண்டு எல்லாருமே வரவேற்றார்கள் மற்ற கட்சியை சார்ந்தவர்களும் எங்களை வரவேற்று வாழ்த்தினார்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி காவல்துறை பார்த்துப்பாங்க நம்ம எல்லாம் வாங்க நம்ம வாங்க காவல்துறை பார்த்துப்பாங்க வாங்க நீ உட்காருங்க உட்காருங்க காவல்துறை பார்த்துப்பாங்க நீங்க வாங்க அடுத்ததாக